அதுபோல என்ன பிரசிஹ்ய பலாத்காரம் பண்ணியாவது இழுத்துன்னு போய் அயோக்கிய பயல என்ன மிஞ்சி போற எனக்கு ஆட்சை அப்படின்னு நீ என்ன வச்சுக்க, என்ன போன போக்குக்கு விடக்கூடாது, என் போன போக்குக்கு என்ன விடக்கூடாது, உனக்கு கைங்கரியத்துல இழுத்து வச்சுக்கணும். பிரசஹ்யமாம் பிராபயதாஸ்யமே. பட்டரை ஆசிரிச்சிருக்கக்கூடிய ஒரு சிஷ்யன் என்ன காரணமோ பட்டர் இடத்துல மனஸ்தாபம் அடைஞ்சுட்டான். அதனால அவன் நினைச்சிருந்தான் ஆச்சாரியனுக்கு சரியா நமக்கு கைங்கரியம் பண்ண தெரியல என்று நினைச்சிருந்து ஒரு கோபம் கூட வந்துடுது. பட்டர் இடத்திலேயே வந்தா, இனிமேல் உமக்கும் எனக்கும் ஸ்நான பிராப்தி கூட கிடையாது, உன் முகத்துல நான் முழிக்க மாட்டேன், நான் போறேன் அப்படின்னா. பட்டர் அமைதியா அப்படின்னு உம்முடைய திருவுள்ளம், நம்முடைய அபிப்பிராயம் உம்மை விடுவதில்லை அப்படின்னு நம்முடைய அபிப்பிராயம் என்று பட்டர் சாந்தமா பதில் சொன்னாரா. அப்படி அல்லவோ நீ இருக்கணும், உனக்கு எனக்கு சம்பந்தமே கிடையாது அப்படின்னு நான் போனாலும் கூட விடுறது இல்லைன்னு புடிச்சு இழுத்து உன் திருவடியில நீ வச்சுக்க வேண்டாமா அப்படிங்கிறார். ஆச்சாரியனோ சர்வேஸ்வரனோ இந்த குணத்தோட இருக்கான். எவன் அவன் எப்படி வரானோ அவன் அப்படி போட்டன்னு விட்டுட்டேன் அப்படின்னு பெருமையா சொல்லிக்கிறார். ஏ யதா மாம் பிரபத்தியம் தே தாம் ததைவ பஜான். அது கூட அவன் போன போக்குக்கு விடக்கூடாது. அவன் அவன் போன போக்குக்கு விடாம குட்டி நெட்டி அவனை புடிச்சு இழுத்து அவன் தலையில அடிச்சாவது இழுத்து எனக்கு ஆசைடா என்று புடிச்சு இழுத்து வச்சுக்கிண்டா தானே எங்களுக்கு சேவமே தவிர போன போக்குக்கு விட்டா சம்சாரம் குறையில்லாம நடக்குமே தவிர உனக்கு வைகுண்டத்துக்கு ஆளே கிடைக்காது. அவள் அவள் போன போக்குக்கு விட்டா வைகுண்டத்துக்கு ஆள் அப்புறம் இருக்கட்டான், வரதன் சேவைக்கே ஆள் கிடைக்காது. ஹிதஜ்ஞே சர்வஜ்ஞே சமக்ர சக்திகே பிரசஹ்யமாம் பிராபய தாஸ்யமேவே. சுவாமி வேதாந்த தேசிகர் வரதராஜனிடத்துல அபார பக்தி உடையவரா இருப்பதனாலே வரதனுடைய கைங்கரியத்துல இஷ்டப்பட்டு வரதனிடத்துல பிரார்த்திக்கிறார். இந்த காஞ்சிபுர வாசமே எனக்கு வேணும், எப்பொழுதும் குற்றமற்ற பலாபிசந்தி இல்லாத பிரேம ரூபமான பக்தியே வேணும். அத்தகைய ஒரு பிரேம பிரவாகமும் ஹிருதயத்துல இருந்து அதை பொங்கும்படி செய்யும்படியான அடியார்கள் குழாமும் அடிக்கடி எனக்கு இருந்து உன் திருவடி நிழல்லையே ஒரு குடிசையும் அதுல வாசம் பண்ணும்படியான பாக்கியமும் எனக்கு கொடுத்துட்டியானா அப்போ எனக்கு இந்த சம்சாரத்திலேயே இருப்பேனே தவிர எனக்கு இதுவே மோட்சமாக ஆயிடும் என்கிறார். துவஞ்சேத் பிரசீதசி தவாஸ்மி சமீபதச்சேதி. எப்பொழுதும் நீ பிரசன்னமா, என்னிடத்துல விமுகனா இருக்கக்கூடாது, என்னிடத்துல எப்பொழுதும் நீ பிரசன்னமா இருக்கணும். நானும் எப்படி இருக்கணும், உன் சமீபத்திலேயே இருக்கணும். தவாஸ்மி சமீபதச்சேதி, சமீபத்தில் இருந்தும் உன்னிடத்துல எனக்கு பிரேம பிரவாகம் பூர்ணமா இருக்கணும். தையசி பதிர் அனகா கரிசைலநாதே, இந்த பக்தியை பொங்கும்படியாக செய்யக்கூடிய அடியார்கள் கூடாம் என்னுடன் எப்போதும் இருக்கணும். சம்சஜ்யதே எதிச்ச தாச ஜனஹா த்வதீயா, அப்படி ஒரு வாழ்க்கை எனக்கு அமைச்சு கொடுத்துடையானால் எனக்கு சம்சாரமே வைகுண்டம் அப்படிங்கிறார். சம்சார ஏஷ பகவன் அபவர்க்க தேவே, இப்படி சம்சாரத்தையே வைகுண்டமாக்க பார்க்கிறார். அது ஒரு ஆச்சரியம் இல்லை, சபதம் விட்டு சொல்றார். பல பெரியோர்கள் எனக்கு மோட்சம் கூட பெருசு இல்லைன்னு சொல்லியிருக்கா, சொல்லாம இல்லை. ஆழ்வார்கள் தான் அதுக்கு வழிகாட்டி. ஆழ்வார்கள் எம்பெருமான் பொன்மலை மேல் ஏதேனும் ஆவேனே என்று எனக்கு வைகுண்டம் கூட பெருசில்லை, திருமலையிலே ஒரு ஏதாவது ஒரு ஜென்மா கிடைச்சா போரும்னு சொன்னார். பட்டர் கூட ஸ்ரீரங்க வீதியிலே ஒரு நாயா இருந்தா போரும் அப்படின்னு சொன்னார். அச்சுவே பெருனும் வேண்டேன் அப்படின்னு திருமாலையில தொண்டரடிப்பொடி ஆழ்வாரும் சொன்னார். ஆனா யாரும் சபதம் பண்ணல. வச்சிருக்கிற ஆசையா அறுக்கவே முடியாது. எதிராஜரால கூட முடியாத ஆசை. அத்தகைய ஆசையை அரிச்சுட்டு எப்படி வர முடியும் உம்மிடத்துல? அதனால பிரமாணம் விட்டு சொல்றார், சத்தியமாக சொல்றேன், எனக்கு வரதராஜன் சேவை போரும். அப்படி வைகுண்டத்தை கூட வேண்டாம்னு சொல்றவர் அப்புறம் ஒரு ராஜ பதவி அல்ப பதவியா விரும்புவர். ஹரிஹர புக்கராய தேசிகருடைய காலத்துல வித்யாநகரத்துல விஜயநகரத்துல புக்கராயர்கள் அரசாட்சி நடந்தது. அப்போ அரசர்களுடைய சபையில மகாவித்வான்கள் எல்லாம் இருக்கிறார். தேசிகர் அந்த சபைக்கு அழைக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டார். ராஜ விருதுகள் எல்லாம் கொடுத்து அனுப்பிச்சிருக்கிறார். இவருக்கு ஈடான, இவரோட படிச்ச இவருக்கு ஈடான வித்வான்கள்லாம் அங்க வேலை பார்த்திருக்கிறார். வித்ய வேற, ஞானம் வேற, படிச்ச வித்வத்து வேற. இவர் ஞான பரிபூர்ணனா இருக்கிறவர் வரதனையே ஆசிரிச்சு கொண்டு உஞ்சவிருத்தியே போறோம்னு இருக்கிறார். அரசன் கனகாபிஷேகம் பண்றேன்னு கூப்பிடுறான். இவர் ஒரு ஸ்துதி சொன்னாரானால் மகாலட்சுமி பெருந்தேவி தாயார் ஒரு ஓரப்பார்வை பார்த்தா கனகம் கொட்டும். ஆனா அதுக்காக பெருமாளை ஆசிரிக்கலை இவர், அதை விட பெரும் செல்வர் இவர். அதனால சொல்றாரு, நாஸ்தி பித்ரார்ஜிதம் வித்தம் நமயா கிஞ்சிதார்ஜிதம் அஸ்தி ஸ்ரீ ஹஸ்தி சைலாக்ரே வஸ்து பைதாமகம் தனம் என்கிறார். நான் சம்பாதிச்சதுங்கிறது ஒண்ணும் இல்லை, என் தகப்பனாரும் என்ன போலயே உஞ்சவிருத்தியா இருந்துட்டு போயிட்டார். ஆனால் எங்க தாத்தா தேடி வச்ச சொத்து ஒண்ணு உண்டு அப்படிங்கிறார். சேஷையாக பிதாமகன் அப்படின்னா பிரம்மா என்று ஒரு அர்த்தம். பிதாமகனுடைய யஜ்ஞசாலையிலே உத்தர வேதியிலே தோன்றியதா இருப்பதனாலே இந்த பெருமாளே பைதாமகம் தனம் என்கிறார். பிதாமகன் பிரம்மதேவன் தேடி வச்ச குலதனம் என்று. மற்றொரு அர்த்தம் எந்தை தந்தை தந்தை தம் மூத்தப்பன் என்று சொல்லும்படியாக என்னுடைய பரம்பரையில ஆசிரியிச்சிருக்கக்கூடிய குல தெய்வமாகிய குலதனம். எனக்கு அப்பேற்பட்ட சொத்து இருக்கும் பொழுது இன்னொருத்தரிடத்துல போய் கை நீட்ட வேண்டிய அவசியம் என்ன? இல்ல வரதனாவது கை சுருங்கணும், இவ்வளவு கொடுத்து என்ன கண்டான் அப்படின்னு அவர் கொடுக்க கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. கொடுக்காத போனாலும் இன்னொருத்தரிடத்துல கேட்க மாட்டோம். ஏன் கேட்க மாட்டோம்னா, தன் கணவன் புடவை வாங்கி தரலே அப்படின்னு சொல்லிட்டா ஒரு ஸ்திரீ அந்நிய புருஷனிடத்திலேயாவது போய் புடவை வாங்கி கொடுன்னு கேட்க போறா. என்னுடைய மானாபமான என் கணவனுக்கு இல்லையா? புடவை இல்லாம நின்னாலும் அந்த அவமானம் என் கணவனுக்கு தானே. அதனால இன்னொரு புருஷனிடத்துல போய் எனக்கு புடவை வாங்கி கொடு என்று எப்படி கேட்க மாட்டாரோ அதுபோல இந்த அடியார்கள் கற்புடையவர்களாக இருப்பதனாலே பிச்சை வாங்கி சாப்பிட்டாலும் ஆனால் இன்னொருத்தனிடத்துல போய் தேகின்னு கேட்க மாட்டார். அப்படி ஆனால் அந்த நிலையில இவர்கள் இருக்கிறார்கள் என்றாலும் கூட, ஆனால் இவர்களை அந்த நிலையில பெருமாள் வைக்கிறது இல்லையா? ஏன்னா யோகக்ஷேமம் வகாமியகம் சமிருத்தியா வச்சிருக்கும் பொழுது இவனை தீனனா வச்சாலேயே உயிர் எடுத்துட்டு போக மாட்டான். அவ்வளவு தீனனா இருந்தான் குசேலன் கிருஷ்ணனிடத்திலேயே வரலாம். கிருஷ்ணனே ஆச்சரியப்படுறான். அவன் அதாவது வசூல் நோட்டு போட்டு என்கிட்ட வந்து இருக்கான், இவ்வளவு நாள் நீ வராம எப்படிடா இருந்த, என்னை விட ஸ்ரீமானா நீ அப்படின்னு குசேலரை கேட்கிறார். என்னை விட ஸ்ரீமான் போல இருக்க நீ, இவ்வளவு நாள் எங்கிட்ட வராம இருந்தியே அப்படின்னு கேட்கிறார். அப்ப எம்பெருமானிடத்திலேயாவது கேட்டு வாங்கலாங்கிற விஷயத்துல கூட, ஆனால் எம்பெருமான் தானா செய்யட்டும் செய்யாது போனா போகட்டும் அப்படின்னு விண்ணப்பம் இல்லாதவர்களான இவர்கள் இன்னொரு மனுஷனிடத்திலேயோ தேவதையினிடத்திலேயோ இன்னொரு அரசனிடத்திலேயோ போயா இவர்கள் கை நீட்டிட போகிறார்கள். அத்தகைய பரமைகாந்திகளாக பரம விரக்தர்களாக இருக்கக்கூடிய நம்முடைய பூர்வாச்சாரியர்கள் எல்லாரும் ஆசிரியிச்ச பெருமாள் வரதராஜ். ஆசிரியிச்ச பெருமாள் கூட இவ்வளவு பேர்களையும் இவ்வளவு ரத்தனமாக தோற்றுவிச்ச பெருமாள், இவ்வளவு ரத்தனங்களை தோற்றுவிச்ச பெருமாள் அப்படின்னு சொன்னா அந்த பெருமாளுடைய பெருமையை என்ன சொல்கிறார்? வரதராஜனுடைய ஆவிர்வாவமும் அவர் ஹஸ்திகிரியில எழுந்திருந்து கொண்டிருக்கக்கூடிய பெருமையையும் சொன்னோம். அதே கஷேத்திரத்தில் உள்ள மற்ற மூர்த்திகள் வரதனுடைய மூர்த்திகள் தான் எல்லாம். ஒரே வரதனே பலவேறு ரூபங்கள்ல இருக்கிறார். புரா பலிம் வஞ்சயித்வா விஷ்ணுர்மாயாவினாம்பரஹ புவம் திவஞ்ச விமமே ஸ்வபதைவ த்ரிவிக்ரம வஞ்சிதே தானவேந்திரேத ஜிதே புவனே ததா விஷ்ணுர் விஜய சந்துஷ்டச்சக்ரே சங்கத்வனிம் ஹரிஹி. விஷ்ணு மாயாவினாம்பரஹ. பலி சக்கரவர்த்தி சர்வலோகத்தையும் தனக்கு வசப்படுத்தினுட்டான். தேவர்கள் கூட தேவலோகத்தை விட்டு ஓடி போயிட்டார். தேவமாதாவான அதிதி பகவான சரணமடைகிறாள். பகவானே வாமன ரூபமாக அவதரிக்கிறான். பலி சக்கரவர்த்தியை வதம் பண்ண முடியாது, வதம் பண்ணக்கூடாது. ஹிரண்யன் ராவணன் போன்ற துஷ்டன் இல்லை, அவன் தர்மாத்மா, சத்தியசந்தன், பெரியோர்களிடத்துல வினயம் உடையவன். அப்ப பகவான் ஏன் வதம் பண்ணுவார்? வதம் பண்ண முடியாது, வதம் பண்ணக்கூடாது. ஆனால் எப்படியாவது அவனிடத்திலே இருந்து சொத்தை வாங்கியாவது இந்திரனுக்கு கொடுத்துடுவோம் என்று நினைக்கிறார். அதற்காக லட்சுமிகாந்தன் பிறருக்கு கொடுக்கறதுக்காக கையை நீளம், வாங்குறதுக்காக கை நீளாது. அவன் திருக்கரத்தை நீட்டி தேகி அப்படின்னு அவனிடத்துல போய் ஒரு பிரம்மச்சாரி ரூபமாக போய் நிற்கிறார். பலி சக்கரவர்த்திக்கு கொஞ்சம் கர்வம் இருந்தது. அதனால அகோ பிராமணதாயாத வாசஸ்தே விருத்த சம்மதாக, உன்னுடைய ஆகிருதி பிரமாணம் தான் உன்னுடைய புத்தி பிரமாணம் இருக்கு, புவனமெல்லாம் உனக்கு தானம் பண்ற என்னிடத்துல போய் மூணடி மண்ணு கேட்கிறையே அப்படின்னு பரிகசிக்கிறார். லோகானாம் ஏகமீஸ்வரனும் மார்பு தட்டிக்கிறார். பகவான் அதை கூட சமிச்சு வித்தம் யாவத் பிரயோஜனம், எனக்கு எவ்வளவு தேவையோ அவ்வளவுதான் எனக்கு, நீ கொடுக்க பாக்கியம் இருந்தா கொடு அப்படின்னு கேட்க பகவானுக்கு உடனே அவன் தானம் பண்ண அந்த தானத்தை கையில வாங்கிட்டார் இல்லையோ, தத்வாபனம் ரூபம் அவர்ததே அத்புதம். ஆச்சரியமாக உலகத்தை அளக்கக்கூடிய உலகளந்த பெருமாளாக ஆகி ஒரு திருவடிய பூமண்டலம் பூரா வைத்து மற்றொரு திருவடிய சத்தியலோக பரியந்தம் நீட்டி அவனிடத்திலே இருந்து 3 அடி வாங்கின தானத்திலே ஒரு அடி பூமியும் ஒரு திருவடி ஒரு அடி ஸ்வர்க்கமுமாக அளந்துட்டு மூன்றாவது அடி மண் எங்கே அப்படின்னு மிரட்ட சத்தியத்தை காப்பாற்றுவதற்காக வேண்டி தன்னையே அர்ப்பணம் செய்ய பலிச்சக்கரவர்த்தியுடைய சிரசிலே மணிமகுடம் போலே தன் திருவடியை சூட்டி பலிமபி பலிமத்வா என்று பலி சக்கரவர்த்தியையும் தனக்கு சுவாதீனப்படுத்திக் கொண்டான் என்பருமா. ஜெயிச்சுட்டான். ஜெயிச்சுட்ட சந்தோஷத்தினாலே சங்கத்தை கையில வாங்கி பவழ வாயில வச்சு துவானம் பண்ணினான்.